நாளில் பட்டி பொங்கலுக்குரிய தினம். இடவங்கள் பசுக்களை எல்லாம் அவர்கள் நினைந்து அதற்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக ஒவ்வொரு
பசுவினுடைய பாலை குடித்து வளராதவர்கள் என்று யாரும் கிடையாது.
ஆகவே அந்த தமிழர்கள்
நிறைய வர்த்தக நிலையங்கள் இப்படியான விஷயங்களை அவ்வப்போது செய்கிறவர்கள்.
இந்த கடந்த 25 வருடங்களாக இந்த விழாவை நடத்துவதன் முக்கிய நோக்கம்.
பவனி ஒன்று அழைத்து செல்லப்பட இருக்கிறோம். ஒரு சத்திரத்து சந்திக்கு பக்கத்துல வந்து இதுல ஒரு சத்திரம் ஞானவைர கோயில்னு சொல்லி ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு முன்னால் தான் அன்றைக்கு இருக்கிறோம். நேற்று நாள்ல தைத்திருநாள் தைப்பொங்கல்லாம் மிக சிறப்பாக இடம்பெற்றது. தமிழர்களுடைய பண்பாட்டை பொறுத்தவரை வந்து இந்த போகிற போகி பொங்கல் எல்லாவற்றையும் கழித்தனுப்புகிற அல்லது பழைய விஷயங்கள் மாறணும் என்றதை காட்சியக்கூடிய போகி பொங்கல், தைப்பொங்கல், அதுக்கு பிறகு வந்து வரக்கூடியது மிக முக்கியமானது பட்டி பொங்கல். பட்டிகளுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய அந்த பொங்கல், அதுக்கு பிறகு வந்து காணும் பொங்கல் என்ற பண்பாடெல்லாம் இருக்குது. இன்றைய நாளில் பட்டி பொங்கலுக்குரிய தினம். இடவங்கள் பசுக்களை எல்லாம் அவர்கள் நினைந்து அதற்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக ஒவ்வொரு விஷயத்தை எல்லாம் செய்வார்கள். இன்றைய நாளில் இங்கு நடக்கக்கூடிய பட்டி பொங்கல் உற்சவத்தை இந்த காணொலியில பார்க்கலாம். முன்னாகவே வந்து ஒரு மாட்டு வண்டியில் இந்த கோமாதா பவனியிலே முன்னே வரப்போகிறது. பதாகை எல்லாம் இந்த இடத்துல வைத்திருக்கிறார்கள். பசுக்களை வணங்குவது சகல தெய்வங்களையும் வணங்குவதற்கு சமனாகும் என்ற பதாகை மாத்திரமல்ல, மாட்டிறைச்சி புசிப்பவர்களுக்கு தெய்வ அனுக்கிரகம் கிடையாது. பொங்கல் விழாவும் பட்டிப்பொங்கல் விழாவும் கோபவனியும் இடவங்களை பாதுகாத்து வளமாக வாழ்ந்திடுவீர் என்ற விஷயம் மாத்திரமல்ல, இதே இப்படி செய்யணும் என்றதுக்கான சில விளக்கங்களும் இந்த முன்புறமாக வரக்கூடிய இதில் இருக்குது. பசுக்கள் சொல்வது போல நாங்கள் வண்டி இழுக்கிறோம், வயல் வேலை செய்கிறோம், வெளிநாடுகளிலும் பெட்ரோல் டீசலை கையேந்த வேண்டாம் என்று சொல்லி ஒரு விஷயம் போடப்பட்டிருக்கிறது. இலங்கையில் பசுவதை தடை சட்டத்துக்கு எமது பூரண ஆதரவு என்பது அவர்களுடைய பதாகையில் இருக்கிறது. கேட்டதை கொடுக்கும் காமதேனு வசிஷ்டமா முனிவர் அவருடைய யாகத்துல வந்து காமதேனு பசு போன்ற ஒரு அமைப்பு தான் அதை செய்திருக்கிறது. கிருஷ்ண பகவான் வந்து என்ன செய்திருக்கிறார், பால்வளம் கொளிக்கும் கோகுலத்துல தான் கிருஷ்ண பகவான் இருந்திருக்கிறார். அதை விட மதங்களை தாண்டியும் இந்த விடயத்தை நாங்கள் பாதுகாக்கணும் அல்லது இந்த பசுக்களுக்கான அந்த அன்பை செலுத்தணும் என்பதற்காக இறைமகன் இயேசு பிறப்புக்கு ஆசி வழங்கும் பசுக்கள் மாட்டு தொழுவத்தில் என்றது வந்து இயேசு ஒரு மாட்டு தொழுவத்தில் பிறந்தார் என்ற விஷயம். பகவான் கிருஷ்ணர் வளர்ந்ததும் இறைமகர் இயேசுநாதர் பிறந்ததும் புனிதமான மாட்டுத் தொழுவத்திலும் கோகுலத்திலும் ஆகும் என்ற பல்வேறுபட்ட விடயங்கள் ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த பதாகையாக போடப்பட்டிருக்கிறது. எப்படி ஆக ரெண்டு பேர் நிக்கணும். அந்த கோயிலில் உள்ள வழிபாடுகள் எல்லாம் ஆரம்பமாகி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது சத்திரத்து ஞான வைரவர் கோவில், யாழ்ப்பாண நகர் பகுதிக்குள்ளேயே இருக்குது. அவர்களெல்லாம் கொண்டு வந்து பூசை செய்கிற அந்த விஷயம் கோவில் பூசையோடு சேர்த்து இடம்பெறுகிறது.
பசுக்கள் பாதுகாப்பு இணையத்தின் தலைவர் வேலணை பாலசமாக தீவகம் உட்பட அனைத்து இடத்திலேயும் நமது பசுக்களும் அதாவது இடபங்களும் இறைச்சிக்காக வெட்டப்படுகின்ற மாபெரும் கொடிய பாவம் இடம்பெறுகின்றது. அந்த நிகழ்வை, அந்த மாபாதக செயலை ஒழிப்பதுதான் எங்களுடைய முக்கிய நோக்கம். இந்த வகையிலே முக்கியமாக இந்த கோமாதா கோபவனி நடத்துவதன் நோக்கம் நாட்டிலே மாட்டிறைச்சி என்பது அறவே ஒழிக்கப்பட வேண்டும். சிவபூமி, அதாவது இலங்கை என்பது ஒரு சிவபூமி, அந்த சிவபூமியிலே பசுக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். முக்கியமாக இந்த விழாவினுடைய நோக்கம் நமது வேணிகளஞ்ச உரிமையாளர் கங்கைவேணியன் அவர்கள் இந்த கடந்த 25 வருடங்களாக இந்த விழாவை நடத்துவதன் முக்கிய நோக்கம் பசுக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், கோமாதாக்கள் அதாவது இறைச்சிக்கு ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் முக்கிய நோக்கம். எனவே சைவ அடியார்கள் யாவரும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு மேலான திருவருளை பெறுமாறு உங்களை அன்பு கரம் கூட்டி, அதாவது சத்திரம் ஞான வைரவர் ஆலயம் நிர்வாகம் சார்பாகவும் நமது பசுக்கள் இடவங்கள் பாதுகாப்பு இணையத்தின் சார்பாகவும் அன்போடு வரவேற்கின்றோம்.
இந்த இடமங்களுக்கெல்லாம் வந்து பட்டுக்கற்ற அந்த விஷயம், கோமாதாக்கள் பாதுகாக்கப்பட வேண்டியதனுடைய முக்கியம் இந்த பூசை செய்கிறது மாத்திரமல்ல, அவற்றை சரியான முறையில பராமரித்தல் என்பது மிக அவசியம்.
பட்டிப்பொங்கல், தைப்பொங்கல் விழாக்கள் என்பது சைவ தமிழர்களுடைய பண்பாடாக இருக்கிறது. சங்க காலத்திலே வாழ்ந்த எங்களுடைய பழந்தமிழர்கள் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று இந்த தைப்பொங்கல் விழா, பட்டிப்பொங்கல் விழா போன்றவற்றையெல்லாம் இன்றைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னரிருந்தே செய்து வருகிறார்கள். அந்த வகையிலே வீடுகளிலே தைப்பொங்கலுக்கு அடுத்த நாளோ அல்லது அடுத்தடுத்த தினங்களிலேயோ பட்டி பொங்கல் விழாவை சிறப்பாக பொங்கல் பொங்கி பசுக்களுக்கு படையல் செய்து வழிபடுவார்கள். அதிலே ஒரு சிறப்பு என்னவென்றால், உழவுக்கு இந்த எரு என்பது, மாட்டெரு என்பது மிக முக்கியமான ஒரு பசலை. அதை போலே மாடுகளை கொண்டுதான் அக்காலத்திலே வயலை உழுதார்கள். அது மட்டுமல்ல, வண்டிலுக்காக மாட்டை பயன்படுத்தினார்கள். நிறை உணவாகிய பாலை தருவது பசு. ஒரு தாய்ப்பால் குடிக்காத ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழலாம். குழந்தை பிறந்த பொழுது தாய் இறந்துவிட்டால் தாய்ப்பால் குடிக்க மாட்டார். ஆனால் பசுவினுடைய பாலை குடித்து வளராதவர்கள் என்று யாரும் கிடையாது. இன்றைக்கு இந்த இலங்கை நாட்டிலே சிறப்பாக வடபகுதியிலே பாலுக்கு பெரும் தட்டுப்பாடு இருக்கிறது. பசுப்பாலை வாங்க வேண்டும் என்றால் நீண்ட வரிசையிலே நின்று வாங்குகிறார்கள். ஏனென்றால் பால் உற்பத்தி குறைந்து வருகிறது. பசுக்கள் இறைச்சிக்காக வெட்டப்பட்டு இறைச்சி சாப்பிடுவதனாலே பசுக்களினுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைவடைந்து வருவதையும் நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையிலே தான் இந்த பசுக்களை பேண வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கோடும் எங்களுடைய பொருளாதாரம் தன்னிறைவுடையதாக இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடும் தான் இந்த பசுக்களையும் இடவங்களையும் பாதுகாக்கின்ற சகல சமயங்களை சார்ந்தவர்களையும் இணைத்து ஒரு இணையத்தை இன்றைக்கு ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆரம்பித்தோம். அப்படி ஆரம்பித்து இந்த பட்டிப்பொங்கல் விழாவை செய்வதனூடாக பசுக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், பசுமாட்டை இறைச்சிக்காக வெட்டுவதை தடுத்து கொள்ள வேண்டும் என்று நல்ல சிந்தனையோடு செயற்படுகிறார்கள்.
வேந்தனும் ஓங்குக வேந்தனும் ஓங்குக ஆங்க தீயது எல்லாம் அதன் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே.
இந்த யாழ்ப்பாணத்திலே இந்த பட்டி பொங்கல் விழா ஒவ்வொரு ஆண்டும் வரலாற்று பிரசித்தி பெற்ற நிகழ்வாக நடைபெற்று வருகிறது. யாவருக்கும் பசு என்பது மிக முக்கியமானது. இனியாவது நாங்கள் வீட்டுக்கு ஒரு பசு வளர்ப்போம். அதனூடாக நல்ல பால் மாவை பாலை பெறுவது மட்டுமல்ல, இயற்கை பசலையையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளுவோம். எங்களுடைய வீட்டிலே வருகின்ற கழிவுகளை, வைக்கோல், தவிடு போன்றவற்றை சாப்பிட்டு அது நிறையுணவான பாலை தருகிறது. அத்தகு பசுக்களை நாங்கள் பேண வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் வலியுறுத்தி கூறிக்கொள்கிறோம். இதைத்தான் சைவ சமய திருநூல்கள் நமக்கு தெளிவாக காட்டியது. பசுவிலே நாங்கள் வழிபடுகின்ற பிள்ளையார், முருகப்பெருமான், சிவபெருமான், உமாதேவியார், செல்வத்தை தருகின்ற மகாலட்சுமி, கல்வி கலைகளை தருகின்ற சரஸ்வதி, ஏன் ஆஞ்சநேய பெருமான், வீரபத்திர பெருமான், வைரவ பெருமான் எல்லாரும் பசுவிலே உரைகிறார்கள். அந்த பசுவை காலையிலே பார்த்து வழிபடுவதும் பசுவுக்கு ஒருபடி சாப்பாடு கொடுப்பதும் மிகுந்த புண்ணியத்தை தந்து கொள்ளும். இறந்தவர்கள் ஆன்மா மோட்சமடைவதற்கு கோதானம் என்று பசுக்களை தானம் செய்வார்கள். இவற்றையெல்லாம் வலியுறுத்தும் முகமாகத்தான் இந்த யாழ்ப்பாண மாநகரிலே இந்த பட்டி பொங்கல் விழாவை பசுக்கள் இடபங்களை பாதுகாக்கின்ற சகல சமய நிறுவனங்களுடைய இணையம் அதனுடைய அமைப்பாளர் என்கின்ற வகையிலே நான் அன்பாக வேண்டிக் கொள்கிறேன். பசுக்களை நீங்கள் பேணுங்கள், பசுக்களை வளவுங்கள். பசுவை என்றைக்கு வதை செய்ய தொடங்கினோமோ அன்றைக்கு தமிழர்களுக்கு துன்பம் விளைந்தது. பசுக்களை பாதுகாத்தால் நாங்கள் படுகின்ற அவலங்களிலே இருந்து நீங்கிக் கொள்ளலாம் என்பதையும் இந்த நேரத்திலே அன்பாக வேண்டிக் கொள்கிறேன்.
உள்ள கோயில்ல வந்து பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த கோமாதாக்கள் எல்லாருமே வந்து இந்த நகர் பவனி ஒன்று அழைத்து செல்லப்பட இருக்கிறோம். ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற விதமாகத்தான் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. பசுவதை கொடிய பாவம், அதே மாதிரி பசுக்கள் இடவங்களை பாதுகாக்கும் சகல சமயங்களுடைய இணையம் என்பது பதாகையில் இருக்கிறது. மானிடர்கள் சிந்திக்க வேண்டும், உங்கள் பால் தரும் எங்களை கொல்லாதீர்கள் என்று சொல்லி அவை போட்டிருக்கிறோம். அதோட வந்து உள்ள பூசை நடந்துடக்கூடிய பசுக்கள் எல்லாருமே இந்த யாழ் நகர வீதிகளில் வந்து அழைத்து செல்லப்பட போயிடும்.
பாடசாலை மாணவர்கள் முன்பே இந்த பதாகைகளை சுமந்து வர அவற்றின் பின்னாலே வந்து இந்த கோமாதாக்கள் பூஜை வழிபாடுகளை முடித்து இந்த வீதி வலம் வரப்போகிறார்கள்.
வழிபடும்
இப்போது பல்வேறுபட்ட பதாகைகள், பாடசாலை மாணவர்கள், மங்கள வாத்தியங்கள், இப்படியான விஷயங்களோடு இந்த இடபங்கள் பவனியாக அழைத்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நீக்குவதற்கு நீங்கள் ஒரு சட்டம் இயற்ற வேண்டும். அந்த சட்டத்தை நீங்கள் பிரகடனம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் விண்ணப்பம் செய்து கொள்கிறோம்.
நிறைய பேர் இதுல வந்து ஆராத்திகள், ஏனைய வழிபாட்டு முறைகள் இதுல கடை வைத்திருக்கக்கூடிய எல்லோருமே வந்து அந்த பசுக்களுக்குரிய அந்த வழிபாடாக கோமாதா பூஜையை செய்விக்கிறார்கள்.
இந்த எதிர்த்து இந்த பசுவதைக்கு எதிராக நாங்கள் சட்டம் இயற்றுவோம் என்று வருகை வந்திருக்கின்ற இலங்கையினுடைய கடற்தொழில் நீரியல் வள அமைச்சு சந்திரசேகர் ஐயா அவர்களிடத்திலே இந்த விண்ணப்பத்தை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம்.
ஒரு சுவாமியினுடைய ஊர்வலம் இந்த வீதி வழியை வருகிற போது எப்படி இருக்குமோ அதே போலதான் இந்த இடத்துல பார்க்கிற போதும் அப்படி இருக்கிறது. குறிப்பாக இவைகளெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும். இவைகளுக்குரிய மோசமான விஷயங்கள், அல்லது பசுக்களை உணவாக பயன்படுத்துகிற அந்த பங்கு அதெல்லாம் இல்லாமலாக்கப்படணும் என்பது இவர்களுடைய பிரதான.
2025ஆம் ஆண்டு பசுவதையை நாங்கள் நிறுத்த வேண்டும். ஆகவே பசுவினை கொன்று வாங்கும் பழக்கம் இந்த கோமாதா உற்சவத்தை தங்கை வேதியர் அவர்கள் இருக்கிறது.
பசுக்களுக்குரிய அந்த பூஜைகள், வாழைப்பழம் எல்லாம் ஆக்களை விடுபடுது.
கேரளாவிலே சபரிமலையிலே சென்றாலும் அந்த தங்கை வேதியருடைய சார்பிலே வேலி களஞ்சியத்தினுடைய முதல்வர் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அரசு அதிபர் அவர் பதவியேற்றது முதல் பல சம்பவங்கள் நடந்து கொள்கிறது. ஆக ஆஸ்பத்திரி வீதிக்கு இந்த பவனி இடம்பெறுகிறது. சிவாச்சாரியார்கள் சகிதமாக ஆமாம் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் உரமான சிந்தனை மிக்கவர். ஆமாம், மலை விளிம்பில் இருந்தாலும் நிலை தளர மாட்டோம், எங்களுடைய பசுமதி சட்டத்தை நாங்கள் அமுல் படுத்துவோம் என்ற சிந்தனை அமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சரை சார்ந்தவர்களுக்கும் இருக்கிறது. ஆகவே நிச்சயமாக நினைப்பதற்குரிய வழிபாடு ஆஸ்பத்திரி வீதியிலே இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வரத்தான் வேணும், இப்படி வலிமையாக வரக்கூடாது. ஆனால் அந்த வழியிலே இன்னொரு திருமுறைகள்
கைதான கட்டுடை பூட்டியோர் கடலில் பாட்டிடுவோம் நற்றுணையாவது நமக்கு
மகாலட்சுமி ரேடஸ் நிறுவனத்திற்கு மனந்திருந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். அம்பாள் ரேடஸ் ஆண்டுதோறும் 25 ஆண்டுகளாக அம்பாள் ரேடஸ் நிறுவனத்தினரும் இந்த கோபவழியை வரவேற்கிறார். பாருங்கள், வர வேண்டிய இடத்துக்கு வருகிற பொழுது மழை நிற்கிறது. என்ன அற்புதம், என்ன ஆனந்தம், என்ன மங்களம். அம்பாள் ரேடஸ் நிறுவனத்து முதல்வர் கைகளிலே தத்துக்களோடு, இது எங்களுடைய தேசம், இது எங்களுடைய பசு, இது எங்களுடைய இடமம், சிவபெருமானுடைய இடமம் அல்லவா? ஆமாம், மிக அழகாக இந்த அருமையான காட்சி. மெல்ல மெல்ல வர வேண்டும். தயவு செய்து எல்லோரும் மெதுவாக வாருங்கள். கொன்றான் அல்லவா, பசுவுக்காக நீதி வழங்கியவன் அல்லவா, அந்த நீதிக்குரியவர்கள் தான் தமிழர்கள். ஆகவே அந்த மனுநீதி கண்டனுடைய சோழ பரம்பரையிலே வந்தவர்கள் தான் ஈழத் தமிழர்கள். இறக்குமதியை இனிமேல் நாங்கள் குறைப்போம். நிச்சயமாக எங்களுடைய விழாவிலே பசுக்களை வரவேற்பது, ஐயப்பனுடைய யானைகளை
இதிலே பசுக்களுக்கான அந்த உணவு, கீரைப்படி, பொங்கல் இப்படியான விஷயங்கள் எல்லாம் செய்து கொடுக்கப்படுகிறது.
இருக்கிறார்கள்.
நிறைய வர்த்தக நிலையங்கள் இப்படியான விஷயங்களை அவ்வப்போது செய்கிறவர்கள். இந்த விடயங்கள் நடக்கிற போதெல்லாம் நல்ல ஒரு பணி. உண்மையிலே அவர்களை பவனி கொண்டு வருவதற்கு அப்பால இப்படியான விடயங்கள் அவைக்கு சாப்பாடு கொடுத்து இப்படியான ஒன்றை செய்கிறது, கவனமாக பார்த்து கொள்வதுன்றது நல்ல விஷயம்.
எங்களுடைய யாழ்ப்பாணத்தில்
உண்மையில் இவர்கள் வரவேற்கப்பட வேண்டியவர்கள். நேற்று பொங்கல் இருந்தாலும் கூட இன்றைக்கு வந்து தோரணம் எல்லாம் கட்டி இந்த விஷயத்தை வந்து ஏற்பாடு செய்யக்கூடியவர்கள். நகரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வர்த்தக நிலையங்கள் ஏனோ தானோ விடாமல் இப்படி செய்கிறபடியாகத்தான் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் வந்து
வேணி களஞ்சியத்து நிறுவனத்துக்கு முன்பாக மங்களேஸ்வர குருக்கள் ஐயா அவர்கள் இப்பொழுது தங்களுடைய வழிபாடுகளை ஏற்றுக்கொள்வார்கள். மங்களவாத்திய கலைஞர்கள் வரிசையாக நில்லுங்கள். இப்பொழுது இடமங்கள் பசுக்களை கொண்டு வருபவர்கள் அமைதியாக கொண்டு வாருங்கள். தயவு செய்து ஒரு அவசரமும் வேண்டாம். பசுக்களுக்கு பழங்களை கொடுங்கள். சிவத்திரு பாலச்சந்திரன் அவர்களுடைய தலைமையிலே இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேணி களஞ்சியத்துக்கு முன்பாக இந்த பேராளர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இலங்கையினுடைய கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் சந்திரசேகர ஐயா அவர்கள் வருகை தருகிறார்கள். நிச்சயமாக அவர்கள் புதிய அரசாங்கத்திலே பதவியேற்ற பிறகு எங்களுடைய பசுவதை சட்டம் இலங்கையிலே நிற்கும். எங்களுக்கு எல்லோருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அமைச்சர் அவர்கள் இந்த பசுவதை சட்டத்தை அவர்கள் அமுல்படுத்துவார்கள் என்பது சைவ பெருமக்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. ஆகவே அந்த வகையிலே இப்போது மங்களேஸ்வர குருக்கள் அவர்கள் ஆரத்தி அந்த ஆரத்தி வழிபாடு செய்ய தயவு செய்து பசுக்களை வரிசையாக நீங்கள் கொண்டு வந்து நிப்பாட்ட வேண்டும். பசுக்களுக்கு சாம்பிராணி தூபம் காண்பித்து தீபம் காண்பித்து அந்த அழகான தரிசனம் அந்த கோயில்கள். ஆகவே இப்பொழுது முதல் தொலைக்காட்சியிலே நிகழ்ச்சியை பதிவாகிக் கொண்டிருக்கிறது, வெளியிடக் கொண்டிருக்கிறது. ஆகவே மிக அழகாக அற்புதமாக இத்தனை பசுக்களும் சிவபெருமானை சிவனுடைய இடங்கள் வருவதற்கிருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்விலே மிக சிறப்பாக எங்களுடைய கல்வியாளர்கள், கலைஞர்கள், எங்களுடைய மாண்புமிகு ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள், கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர், யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய கௌரவ திலீபன் அவர்கள், யாழ் மாநகர ஆணையாளர்.